வணக்கம் நண்பர்களே. இன்று இலங்கை பத்திரிகைகளில் முக்கியமான ஒரு செய்தி, கோட்டாபாய ராஜபக்ஷ வெகு விரைவில் கைது செய்யப்படுவார் என்பதுதான். இப்பொழுது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் முன்னாள் அரசியல்வாதிகள், எம்பிக்களை, அமைச்சர்களை எல்லாம் ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்து சிறையில் அடைக்கிறது. அனுரகுமார திசநாயக்கா குறிப்பிட்டிருந்தார், எப்பொழுதும் நான் அரசியல் பழிவாங்கல் செய்ய மாட்டேன், கோர்ட்டின் ஊடாகத்தான், நீதிமன்றத்தின் ஊடாகத்தான் இந்த விடயங்களை சாதிப்பேன் என்று அவர் வெளிப்படையாகவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இப்ப பசில் ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டால் பொதுமக்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியும், பசில் ராஜபக்ஷ கைது செய்யப்பட வேண்டியவர் என்கின்ற ஒரு மனநிலை அவர்களுக்கு இருக்கிறது. இப்ப மஹிந்த ராஜபக்ஷ அதற்கு முதல்ல வந்து ஜோசிதையோ அல்லது நாமலோ கைது செய்யப்பட்டால் அது கைது செய்யப்படுவார்கள், பின்னர் விடுதலை செய்ய பிணையில் வந்து விடுவார்கள் என்ற ஒரு மனநிலை மக்களுக்கு உருவாகிவிட்டது. இப்ப மஹிந்த ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டால் அது ஒரு சின்ன பிரச்சனையாக வரும். என்னென்னா அவருக்கு வயதாளி, அவரை கைது செய்து சிறையில் அடைக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி சிங்கள மக்கள் மத்தியில் வரும். ஆனால் கோட்டபாய ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டால் அதற்கான பிரதிபலிப்பு எவ்வாறு இருக்கும் என்பதுதான் தற்பொழுது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அரசியல் ஆய்வாளர் சிவலிங்கம் எங்களோடு இருக்கின்றார். அவரோடு நாம் இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவோம். வணக்கம் மிஸ்டர் சிவலிங்கம் அவர்களே.
வணக்கம் அனஸ் அவர்களே, உங்கள் அழைப்புக்கு மிக்க நன்றி.
இப்பொழுது ஒரு பரபரப்பாக இருக்கிறது என்றால், கோட்டாபய ராஜபக்ஷ இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விடயத்திலே விசாரணைக்கு அழைக்கப்பட இருக்கின்றார். அப்பொழுது அவர் கைது செய்யப்பட போகின்றார் என்கின்ற ஒரு சூழ்நிலை அங்குள்ள பத்திரிகையாளர்கள் ஊடாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இது சாத்தியமா? இது என்ன பிரதிபலிப்பை ஏற்படுத்தும்?
இலங்கையின் அரசியல் ஒரு அத்தியாயம் என்றுதான் நான் குறிப்பிடுவேன். ஏனென்றால் கடந்த காலத்திலேயும் கோத்தபாய ராஜபக்ச அவர்களை கைது செய்வதற்கு பல முயற்சிகள் எடுத்தும் பலர் அது கைகூடாமலே கைவிட்ட நிலைமைகள் உண்டு. இதுக்கு பல காரணங்கள் உண்டு. நாங்கள் அவற்றை ஒவ்வொன்றாக பார்க்க வேண்டும். நீங்கள் ஆரம்ப உரையில குறிப்பிட்டது போல மற்ற மஹிந்த ராஜபக்சவோ மற்றவர்களை கைது செய்தால் நாட்டில் ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கும் இவரை கைது செய்யும் போது ஏற்படக்கூடிய தாக்கங்களுக்கும் இடையிலே என்ன வேறுபாடு இருக்கலாம் என்ற ஊகத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய கேள்வி அமைகிறது. இங்கே நாங்கள் இலங்கை அரச நீங்கள் குறிப்பிட்டது போல அரசியல் பழிவாங்கல் இல்லை என்றதை ஜனாதிபதி அன்ற அவர்கள் குறிப்பிட்ட போதிலும் இதை நாங்கள் எந்த விதத்திலும் ஒரு அரசியல் பழிவாங்கல் என்று சொல்வதற்கு இல்லை. ஏன் அப்படி நாங்கள் சொல்ல முடியாதென்றால், அவர்கள் சட்டத்தின்படிதான் இந்த அவர்களை கைது செய்வதெல்லாம் நாட்டினுடைய நீதி சேவையினுடைய செயற்பாடுகளே தவிர ஜனாதிபதி இன்னார கைது செய் இன்னார வீட்டை விடு என்று சொல்ற மாதிரியான ஒரு நிர்வாகம் இன்றைக்கு அங்கே இல்லை. எனவே நாங்கள் கோத்தபாய ராஜபக்ச அவர்களை கைது செய்வதன் அவசியம் என்ன, அவர் என்னத்துக்காக கைது செய்யப்பட வேணும் என்றது ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் அறிஞ்சது போல 2022ஆம் ஆண்டு ஜூலை 13ஆம் தேதி மக்களினுடைய அதாவது கோத்தா கோ ஹோம் என்று ஒரு ஆர்ப்பாட்டம் நிகழ்ந்த நிலையில தான் அவர் நாட்டில இருக்க முடியாமல் ஜூலை 13ஆம் தேதி அவர் நாட்டை விட்டு இராணுவ விமானத்தில் வெளியேறார். அப்ப இதுல இருந்து தெரியுது. அது மட்டுமல்ல, இலங்கை அரசாங்கத்தின் இலங்கையின் அரசியல் யாப்பு விதிகளின்படி அவர் என்ன குற்றங்கள் செய்தாலும் அவருக்கு எதிராக வழக்கு வைக்க முடியாது என்கின்ற ஒரு நிலைமை அரசியல் அமைப்பின் முன்னூடாக அவருக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தது. என்றைக்கு அவர் நாட்டை விட்டு வெளியேறினாரோ அதுல இருந்து அவற்றுக்கு இருந்த அந்த பாதுகாப்பும் இல்லாமல் போச்சு. இதுல இன்னொன்னு என்னன்னா, சர்வதேச அடிப்படையில ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழு இவர்கள் போர்க்குற்றம் புரிந்தவர்கள் என்பதை அடையாளப்படுத்தியிருக்கு. இலங்கை அரசாங்கம் இந்த போர்க்குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நீதி விசாரணை ஒன்று நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாகவே வற்புறுத்தி வருகிறது. இவர்கள் ஜெனீவா மனித உரிமை ஆணைக்குழு கொண்டு வர தீர்மானங்கள் எல்லாம் இலங்கையை கட்டுப்படுத்தாதென்று அந்த தீர்மானங்களை நிராகரித்து வருகிறார்கள்.
ஆனால் இன்றைக்குள்ள அரசாங்கம் சர்வதேச ஆணைக்குழுவினுடைய வேண்டுகோளை புறக்கணிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கணும். ஏனென்றால் இவியல் உலக வங்கி மற்றும் சர்வதேச நாணய நிதியத்திட்ட கடன்களை வாங்குறதா இருந்தால் இவர்கள் இந்த சர்வதேச நீதி விசாரணைக்கும் அவர்கள் சம்மதிக்க வேண்டும். அந்த அடிப்படையில அவர் கோத்தபாய ராஜபக்சவுக்கு எதிராக கொலை குற்றங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சித்திரவதை செய்த சித்திரவதைகளுக்கு அவர் உடந்தையா இருந்திருக்கிறார் என்றும் வலிந்து பலர் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த குற்றங்களை வச்சுக்கொண்டுதான் சர்வதேச மனித உரிமை ஆணைக்குழு சொல்றது, இவர்கள் இந்த போர்க்குற்றம் செய்த காரணத்தினால இவர்களுக்கு எதிரான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேணும் என்றும். இந்த பின்னணியில வச்சு கொண்டுதான் நாங்க பார்க்கணும். கோதபாய ராஜபக்ச ஏன் கைது செய்யப்பட வேண்டும் என்பதற்கு பல்வேறு நியாயங்கள் இருக்கின்றன.
இப்ப இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுகிறது எனக்கு. இப்ப வெளிநாட்டு அழுத்தங்களும் இருக்குமா? இவரை கைது செய்வதற்கான ஒரு வெளிநாட்டு அழுத்தங்களும் இருக்குமா?
வெளிநாட்டு அழுத்தங்கள் அல்ல, வெளிநாட்டு மனித உரிமை அமைப்புகளினுடைய அழுத்தங்கள் மிக அதிகமாக உண்டு. ஏனென்றால் இவர்கள் நீங்கள் அறிஞ்சபடி இவர்கள் இனி உலக நாடுகள் பலவற்றுக்கு இவர்களால நாட்டை விட்டு வெளிக்கிட முடியாத ஒரு நிலைமை இருக்கு. எந்த ஒரு நாட்டிலும் இவர்கள் கைது செய்யப்படலாம் என்கின்ற ஒரு நிலைமை இருக்குது. ஏன் இது இப்படி வந்த என்றால் சர்வதேச அழுத்தம் ஏற்கனவே இவர்களுக்கு மேலே இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் அறிஞ்சபடி 4 பேர் பிரித்தானிய அரசாங்கத்தினால இப்பொழுது தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்த குற்றங்கள் எல்லாம் மஹிந்த ராஜபக்ச, கோதபாய ராஜபக்ச தலைமையிலான ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற குற்றங்களினுடைய அடிப்படையில் தான் இவர்களுக்கு எதிரான தடைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே சர்வதேச அழுத்தங்கள் இவர்கள் மீது இருக்கிறது. அரசாங்கம் ஒரு பெரிய அழுத்தங்களுக்கு மத்தியிலான அரசாங்கமும் இருக்கிறது. அரசாங்கம் வெளிநாட்டு கடன்களை வாங்க வேண்டி இருக்குது. ஒவ்வொரு நாடுகளுக்கும் சென்று பிச்சை எடுத்து கொண்டிருக்குது.
ஏற்கனவே சர்வதேச நாணய நிதியத்தின் கடன்களுக்குள்ள இருக்குது. சர்வதேச நாணய நிதியத்தில் கடன் பெறுவதாக இருந்தால் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளின் கோரிக்கைகளுக்கு இவர்கள் செவிசாய்த்தாக வேணும். எனவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் ஆமாம், இவர்களுக்கு எதிராக ஒரு சர்வதேச அழுத்தம் உண்டு.
இப்ப இருக்கிற சூழ்நிலையில நாங்கள் பார்க்கிறோம், இப்ப பசில் ராஜபக்ஷ நாட்டுக்கு வராமல் இருக்கிறார். ஏனென்றா வந்தா அவரை ஏதோ ஒரு வழியில கைது செய்து அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டுக்கு கீழே கைது செய்து சிறையில் அடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வந்து இப்ப மஹிந்த ராஜபக்ஷ மேல இவர்கள் கை வைப்பார்களா அல்லது கைது செய்வார்களா என்கின்ற கேள்விக்குறி இருக்குது. இப்ப கோட்டாபாய ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டால் ஏதாவது இப்ப மொட்டு கட்சி ஓரளவு நாமல் ராஜபக்ஷவினுடைய இந்த முன்னிலையின் கீழ் ஓரளவு முன்னேறி வருகிறது. ஆகவே கோட்டாபய ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டால் ஏதாவது அரசியல் அதிர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா அல்லது மக்கள் விரும்புவார்களா?
இதிலே நீங்கள் முதலாவது ஜனாதிபதி தன்னுடைய பாராளுமன்ற உரையின் போது, அதாவது முதலாவது பாராளுமன்ற உரையின் போது அவர் என்ன சொன்னாருண்டா, யாரும் சட்டத்துக்கு மேலே இல்லை, சட்டத்துக்கு அதாவது எல்லாரும் சட்டத்துக்கு பணிஞ்ச ஆக்களாகத்தான் இருக்கணும். அப்ப இதுல தெளிவா முதலே சொல்லியாச்சு, சட்டத்துக்கு அடிபணியாதவர்கள் எவரும் இல்லை, தானும் உட்பட. அதாவது தானும் சட்டத்தின் அடிப்படையிலான் செயற்பட போறேன். அப்ப இப்ப எங்களுக்கு ஒன்று தெளிவாகுது. அப்ப மஹிந்த ராஜபக்சவா இருந்தா என்ன, கோதபய ராஜபக்சவா இருந்தா என்ன, சட்டத்தின் அடிப்படையிலே அவர்கள் குற்றம் புரிந்தார்கள் என்று கருதப்பட்டால் அவர்கள் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம் என்றது ஆரம்பத்திலேயே தெளிவுபடுத்தப்பட்டிருக்குது. அப்ப அடுத்த கேள்வி, அவர்கள் எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்பது. அரசாங்கம் அதில கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் இவர்கள் மீளவும் அரசியல் செல்வாக்கை நோக்கி போறதுக்கான வாய்ப்பை வழங்கக்கூடாது. இவர்கள் ஒரு பெரிய தியாகிகள் ஆக மாறக்கூடாது. இதுல நீங்கள் இன்னும் ஒரு உதாரணத்தை நான் சொல்றது பொருத்தமாயிருக்கும். சமீபத்தில், அதாவது கடந்த 18ஆம் தேதி வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல மாவீரர் தினங்கள் கொண்டாடிய போது தெற்கில ஜனாதிபதி இராணுவத்தினருடைய ஒரு அந்த நினைவு தினம் கொண்டாடப்பட்டது. அந்த நினைவு தினத்தில ஜனாதிபதி ஆற்றிய உரையில சில பகுதிகளை நீங்க கவனிச்சியலண்டா அவர் சொல்றார், இந்த போர்ன்றது சமாதானத்துக்கான தேவைக்காக பயன்படுத்தப்படுகிறது தவிர யாரையோ வெற்றி கொள்வதாக அதனுடைய அர்த்தம் அல்ல. அப்ப போருக்கு பிறகு நீங்கள் சமாதானத்தை தரையிலி என்றால் அந்த போரின் வெற்றிக்கு அர்த்தம் இல்லை. அது மட்டுமல்ல, கடந்த ஜனாதிபதிகள், அதாவது மைத்திரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க போன்றவர்கள் ஹீரோஸ், அதாவது போர் நாயகர்கள் என்றுதான் இராணுவத்தை வர்ணிச்சாரு. அப்ப ஆனால் அன்ற அவர்கள் இந்த இராணுவத்தினர் என்றுதான் அவரை அடையாளப்படுத்தினார். ஏனென்றால் இராணுவம் வந்து நாட்டில சமாதானத்தையும் அமைதியையும் கொண்டாடுறதுக்கு தான் உருவாக்கப்பட்டதே தவிர அது யாரையோ வெற்றி கொண்டதாக இல்லை. அப்படி வெற்றி கொண்டதாக யாராவது கருதினால் அவர்கள் அரசியல் ரீதியா தங்களுக்கு லாபம் எடுக்கிறதுக்காக அந்த இராணுவத்தின் சேவையை மாத்துறார்கள். நாங்கள் ஏன் இதுல என்ன முக்கியம்னா, ஜனாதிபதி அனுரா அவர்கள் இந்த போரினுடைய விளைவுகளையும் போரையும் வெறுமனைய சிங்கள மக்களுடைய வெற்றியாக பார்க்காமல் அது TAMIL மக்களுடைய துன்பத்துக்கும் காரணமாக இருந்தது. எனவே இந்த போர் எங்களுக்கு அமைதியையும் சமாதானத்தையும் தர வேணும். இது முதல் முதலா நாட்டின் ஜனாதிபதி ஒருவர் இந்த போர் யாருக்கும் வெற்றியை தரையில்லைன்னு சொல்றார். நாங்கள் இது ஏன் கவனிக்கல? TAMIL ஊடகங்கள் ஜனாதிபதியின் இந்த உரிய ஏன் இந்த பக்கத்தை பார்க்கல என்றதை நாங்க பார்க்கும் பொழுது தெரியுது, இந்த அரசாங்கம் ஒரு மாற்று அரசாங்கமாக இருக்குது. இது நாட்டில் ஒரு தேசிய சமாதானத்தை உருவாக்க விரும்புது என்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும்.
இப்ப இந்த இடத்துல கார்டினல் சொல்றார் வந்து விசாரணைகள் ஒழுங்கா போய்கொண்டிருக்கு, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் விசாரணைகள் ஒழுங்கா போய்கொண்டிருக்கு. ஆனா அங்க உள்ள அந்த கார்டினல் உடைய பேச்சாளர் சொல்றார் வந்து இன்னும் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்குது இல்லைன்னு. அப்ப ரெண்டு பக்கமும் வித்தியாசமான கருத்துக்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. அவே இப்ப ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பாக கோட்டாபய ராஜபக்ஷ விசாரணைக்காக கைது செய்யப்படுவாரா அல்லது வந்து வேறு ஊழல் விஷயமாக கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு பெரும் கேள்வி தொக்கி நிற்கிறது இல்லையா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. முதலாவது கார்டினல் அவர்களுடைய கருத்து பற்றி நாங்க பார்த்தோமையா இருந்தால், கார்டினல் அவர்கள் தற்போது அரசாங்கம் இந்த விசாரணைகளை கையாளுறது தொடர்பாக அவர்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. இது எந்த விதமான அரசியல் தலையீடும் இல்லாமல் விசாரணைகள் போய்கொண்டிருக்கின்றது. ஆனா அவர் பார்க்கிறார் என்னன்னா, தான் சர்வதேச உதவியை கேட்கறதுக்கு முதல் இவர்கள் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விசாரணையை மேற்கொள்கிறார்களா என்பது குறித்து அவர் அமைதியாக இருக்கிறார். ஆனா இது இந்த கிறிஸ்தவ சபையினருடைய மத்தியில ஒரு நல்ல நம்பிக்கையை இன்னும் கொடுக்கையிலே அது நியாயமானது. ஏனென்றா உள்ளுக்கும் முரண்பாடு இருக்குது, எவ்வளவு காலத்துக்கு இதுகளை விட்டு கொடுத்து கொண்டு போறது. ஆனா நீங்கள் கேட்கிறது போல ஏன் கோத்தபாய ராஜபக்சவை கைது செய்ய முடியாது என்று பார்த்தா அவரை கைது செய்வதற்கு பல காரணங்கள் உண்டு. இதுல நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ கெடுபிடிய நாடு முழுவதும் கொண்டு வாரத்துக்கு கோத்தபாய ராஜபக்ச தான் பிரதான காரணம். நாட்டில ஜனநாயக அடிப்படைகள் இல்லாமல் போய் ஒரு இராணுவ மயமாக்கல் வந்தது என்று சொன்னா அது கோதபாய ராஜபக்சனுடைய காலத்துல நடக்குது. அதாவது கோதபாய அந்த மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தினுடைய ஆதிக்கம் 2005ஆம் ஆண்டில இருந்து 2015ஆம் ஆண்டு வரையும், 2015ல இருந்து 19 வரையும் மைத்திரிபால சிறிசேன ஆட்சி காலம். அவர்கள் அந்த 4-5 ஆண்டுகளாக மைத்திரிபால ரணில் ஆட்சி காலத்தை நிம்மதியாக ஆட்சி நடத்த விடையில்லை. அவர்கள் தொடர்ச்சியாகவே அந்த அரசாங்கத்துக்கு துன்பங்களை கொடுத்து SRILANKA சுதந்திர கட்சிக்குள்ள பிளவுகளை கொண்டு வந்து ரெண்டு எதிர்கட்சி செயற்பட்டது. ஒரு எதிர்கட்சிக்கு மஹிந்த ராஜபக்ச தலைவர், மற்றொரு எதிர்கட்சிக்கு ரா சம்பந்தன் தலைவர். இப்படியான ஒரு அரசாங்கம் 2015ல இருந்து 19ஆம் ஆண்டு வரை நடந்தது. இன்னொன்று, கோதபாய ராஜபக்ச தான் இந்த சிங்கள பௌத்த தேசியவாதத்துக்கு தலைமை தாங்கி வந்திருக்கிறார். ஏனென்றால் நீங்க பார்க்கலாம், கோதபாய ராஜபக்ச பதவியேற்ற பிறகு ஜனாதிபதியாக எங்கே பதவியேற்கிறார் என்றால் அனுராதபுரத்தில் உள்ள ரூவான்வெளி சாயா என்ற விகாரையில தான் போய் பதவியேற்கிறார். இது என்னத்தின் அடையாளம் என்றால் எல்லாளனே துட்டகாயமனும் வெற்றி கொண்ட அடையாளமாகத்தான் ரூவான்வெளி சாயா இருக்குது. அப்ப இந்த இனவாதத்தினுடைய முக்கிய கருவியாக யார் இருக்கிறாருன்னா கோதபாய ராஜபக்ச.
இவர் இலங்கையில வாழ்ற தேசிய இனங்களுக்கு, தேசிய சிறுபான்மை இனங்களுக்கு முக்கிய எதிரி. உதாரணமாக கோவிட் காலத்திலே முஸ்லிம் மக்களுடைய ஜனாசாவை புதைக்க விடாமல் வெவ்வேறு காரணங்களை காட்டி எரிச்சு அந்த அந்த மக்களுடைய மத நம்பிக்கைகளை ஒரு அவமானப்படுத்தின ஒரு நிலைமைகள். அது மட்டுமல்லாமல் அந்த 2019ஆம் ஆண்டு நடந்த தேர்தலின் போது, ஜனாதிபதி தேர்தலின் போது தனிய சிங்கள மக்களின் பெரும்பான்மையோட தான் ஜனாதிபதியா வர வேணும்ன்றதுக்கான சகல வேலைகளையும் செய்து சிறுபான்மையினருடைய பலத்தை பலவீனமாக்குற ஒரு அரசியலை அவர் செய்தவர். இனி 2019ஆம் ஆண்டு ஒரு இந்த ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்களுடைய பின்னணியில அதுக்கு அந்த தாக்குதல்களுக்கு பிற்பாடுதான் அவர் சொல்றார், இந்த பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கான சக்தி தனக்குத்தான் இருக்குண்டு. அந்த நேரத்தில் இருந்த பிக்குவல் என்ன சொல்லினோம்னா, எங்களுக்கு ஒரு ஹிட்லர் வேணுமென்று. நாங்கள் இதுகளை எங்களை பலர் மறந்திருக்கலாம். ஆனால் இப்படியாக இராணுவமயமாக்கல், சிங்கள பௌத்த தேசியவாதம், தேசிய சிறுபான்மையினங்களுக்கு எதிரான ஒரு அரசியல் போக்கு, அதாவது ஜனநாயக மறுப்பு, இனவாதம், இப்படியானவற்றுக்கு துணை போன ஒரு தர இந்த அரசாங்கம் தெளிவா சொல்லித்தானே வந்திருக்கு, நாங்கள் இனவாதத்தை நாட்டில விட மாட்டோம், நாட்டில ஜனநாயகத்தை கொண்டு வர போறோம், தேசிய ஐக்கியத்தை உருவாக்க போறோம், எல்லாரையும் சம உரிமை கொடுத்து நாட்டிலே நாங்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொண்டு வர போறோம். அப்படி என்றால் இந்த எதிரிகளை விட்டு வைக்கிறது எந்த வகையில நியாயம்?
உண்மைதான், உண்மைதான். இதுல நீங்க சொன்ன விஷயத்துல கொஞ்சம் ஆட் பண்ணலாம். என்னன்னா, லசந்த விக்ரமதுங்க கொலை, அந்த கொலை நேரத்துல அவர் வெளியிட இருந்த விஷயம் வந்து அந்த ஆயுத மோசடி ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் திரும்ப எடுக்கப்படலாம்.
விமான கொள்முதல், ஆமா.
மிக் விமான ஊழல் ஊழல் இருக்குது. மற்றது வந்து ராஜபக்சனுடைய அப்பாவினுடைய சிலைய நிறுவுறதுல ஊழல் நடந்திருக்குது. மற்றது இந்த ஞானசார தேரரை உருவாக்கி ஒரு புதிய ஒரு இன முருகலை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வேலையை அவர் செய்திருந்தார். பொதுபல சேனாவை உருவாக்கினது
அவர் ஞானசார தேரோவைத்தான் ஒரு நாடு ஒரு சட்டம் என்கின்ற ஒரு ஆணைக்குழுவை நிறுவி அவர் அதுக்கு ஆய்வுக்குழு தலைவர்.
கூறுங்க.
ஓ, அப்ப இவ்வாறான பல விஷயங்கள் இருக்கின்றன. ஆகவே இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்து அவரை தற்பொழுது சுற்றி சூழ்ந்து கொண்டிருக்கிறது என்று கூறலாமா?
நிச்சயமாக இப்பொழுது வந்து ராஜபக்ச குடும்பம் சிங்கள மக்களின் நம்பிக்கையை இழந்து அவர்கள் இப்ப தனிமைப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் இந்த இவர்கள் செய்த குற்றங்கள் வெளியில வர வர மக்கள் அவர்கள் மீது காரி துப்புவார்கள். அவ்வாறான ஒரு நிலைமை வந்ததென்றால் எந்தவித சிக்கலும் இல்லாமல் இவர்களை சிறையில் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். இல்லை, இப்ப இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு தேவை இருக்குது. இந்த சர்வதேச மனித உரிமை குற்றங்களை மேற்கொண்டவர்களை விசாரணைக்குள்ள தள்ளுறது அரசாங்கத்துக்கு ஒரு தேவை இருக்கு. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான் நான் நினைக்கிறேன்.
மிக நன்றி மிஸ்டர் சிவலிங்கம். பல முக்கியமான விடயங்களை இன்று நாம் பேசினோம். மற்றும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். வணக்கம் உங்களுக்கு.
வாய்ப்புக்கு நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.